சென்னை ராயபுரத்தில் உள்ள தனியார் பள்ளியில் 5ஆம் வகுப்பு மாணவனுக்கு காதில் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யும் அளவிற்கு ஆசிரியர் ஒருவர் கொடூர செயல் ஒன்றை செய்துள்ளார். என்ன நடந்தது என்பதை விரிவாக காணலாம்.
குழந்தைய இது பண்ண இது இப்படி தான் ஒரு டீச்சர் பண்ணுவாங்களா? அதை கேட்க போயிட்டு நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு நான் நேற்று தான் ஊர்லேருந்து வந்தேன். நான் வெளிநாட்டில் வேலை செய்கிறேன். நான் நேற்று என் ஒய்ஃபு போய் கேட்டிருக்காங்க. அப்போ கூட நான் ஒரு Strit டீச்சர், என்னை பார்த்தா குழந்தைங்க பயப்படும் அப்படின்னு இருக்கும்போது ஒரு தாயோட ஆதங்கம் இருக்காதா? இப்போ அந்த தாய் வந்து இப்போ கோவத்தில் அவங்கள அடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து அவங்க வந்து இது மாதிரி தான் பண்ணுவாங்களா? ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்சிபிலிட்டி.
சென்னை ராயபுரத்தில் இயங்கி வரும் தனியார் பள்ளியில் குழந்தைகளிடம் மிகவும் ஸ்ட்ரிக்டாக நடந்து கொள்ளும் நாயகி என்ற ஆசிரியை பணியாற்றி வருகிறார். இவர் குழந்தைகள் சுட்டித்தனம் செய்தால் பொறுத்து கொள்ள முடியாத அளவு கோபம் அடைவாராம். இப்பள்ளியில் மணிஷ் மித்ரன் என்ற 10 வயது சிறுவன் 5ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். கடந்த ஜனவரி 23ஆம் தேதி மணிஷ் மித்ரன் வகுப்பறையில் ஓடி விளையாடிக் கொண்டிருந்ததாக தெரிகிறது. அந்நேரம் பார்த்து ஆசிரியை நாயகி அங்கு வந்துள்ளார். அப்போது மணிஷ் மித்ரன் விளையாடிக் கொண்டிருந்ததை பார்த்து ஆத்திரமடைந்துள்ளார். பின்னர் சிறுவன் மணிஷ் மித்ரனை கண்டிப்பதற்காக அவரின் இடது காதை பிடித்து முன்னும் பின்னுமாக ஆட்டியபடி திட்டியுள்ளார். அப்போது வலி தாங்காமல் சிறுவன் கத்தியுள்ளார். ஆனாலும் ஆசிரியை நாயகி நிறுத்தாமல் காதை அழுத்தமாக திருகியுள்ளார். அப்போது எதிர்பாரா விதமாக சிறுவனின் பிஞ்சு காதின் மேல் பகுதி தலைவிட்டு பிரிந்து வந்துள்ளது. ரத்தம் கொப்பளிக்க சிறுவன் சத்தமிட்டு கதறியுள்ளார். பின்னர் இரத்த வெள்ளத்தோடு இருந்த சிறுவன் மணிஷ்மித்ரனை பிற ஆசிரியர்கள் தூக்கி சென்று அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். பின்னர் சிறுவனின் பெற்றோரிடம் சிறுவன் விளையாடும் போது கீழே விழுந்துவிட்டான் எனவும் அவரை மருத்துவமனையில் சேர்த்துள்ளோம் எனவும் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து உயிரை கையில் பிடித்துக் கொண்டு வேகமாக மருத்துவமனைக்கு வந்த பெற்றோர் தங்களது மகனை பார்த்தனர். அங்கு சீருடையெல்லாம் இரத்தத்தோடு இருந்த மகனை கண்டு கண்ணீர் வடித்தனர். அப்போது தாய் தனது மகனிடம் என்னவாகிற்று என விசாரித்தார். தாயிடம் மிகவும் அதிர்ச்சிகரமான விஷயத்தை பகிர்ந்துள்ளார் அந்த சிறுவன். தான் கீழே விழவில்லை எனவும் ஆசிரியை நாயகிதான் தனது இடது காதை பிடித்து திருகினார் எனவும் கூறினார். இதை கேட்டதும் பெற்றோர் கடும் கோபம் அடைந்தனர். பின்னர் அப்பல்லோ மருத்துவமனைக்கு மகனை அழைத்து சென்று கிழிந்த காதின் மடலை ஒட்ட வைக்க பிளாஸ்டிக் சர்ஜரி செய்தனர். இதுகுறித்து ஆசிரியையை விசாரிக்க உறவினர்களுடன் பெற்றோர் பள்ளிக்கு சென்றனர். அங்கு அந்த ஆசிரியை தான் ஒரு ஸ்ட்ரிக்டான ஆசிரியை என்றும் தன்னை கண்டால் அனைவரும் பயப்பட வேண்டும் என்றும் கோபமாக பேசியுள்ளார். அப்போது சிறுவனின் தந்தை ஆசிரியையை கன்னத்தில் அறைந்துள்ளார். இதனையடுத்து ராயபுரம் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட சிறுவனின் பெற்றோர் ஆசிரியை மீது புகார் அளித்தனர்.
சாதாரணமாக பெஞ்சில் அடிபட்ட மாதிரி இல்லை, இது வந்து கூரான பொருள் ஏதோ பட்டு தான் இது கிழிஞ்சிருக்கு, அப்படியே தொங்குது. அவர் வந்து அந்த காதை பிடிச்சி இழுத்து பார்த்துருக்காங்க. நான் உள்ள ஆனால் போல என் மச்சனம் தான் ஃபுல்லாக போனது.
காது பாருங்க
சார், பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாதான் உங்க புள்ள காது சரியாகும், இல்லைன்னா காலத்துக்கும் காது மறுபடியும் எதாவது ஆனால் வெளியே அது இதுவும் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லவோ நைட்டு 9:30 மணிக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணணும்னு சொன்னாங்க. 10 மணிக்கு பண்ணாங்க. 12 மணிக்கு தான் பையன் வந்தான். அதுலேருந்து அவன் எதுவுமே சாப்பிடல. ஒரு காலையில் வரைக்கும் மயக்கத்திலே இருந்தான் சார். மறுநாள் காலையில் நான் போனேன் சார் ஸ்கூலுக்கு. அவங்க வந்து எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க, பிரதர் உங்க எதுவாக இருந்தாலும் நான் பொறுப்பேற்றுக்கிறேன், நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேம்மா, நீ வாங்கம்மா நாங்கள் பேசிக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்க சைட்லேருந்து எனக்கு ஏதாவது ஒரு பதில் கிடைக்கும், அவங்க டீச்சர் மேலே தக்க நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு தான் சார் நான் போனேன். நான் எதுவும் வேற எதுக்கும் போகலை சார். நான் போனால்
போலீஸ் கம்ப்ளைண்ட்
போலீஸில் கொடுத்தேன் சார். ஆனால் கம்ப்ளைண்ட் வந்து எடுக்க கொடுத்தோம் நாங்கள். ஆனால் இந்தமாரி ஆச்சு.
இல்ல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அன்னைக்கே ஸ்கூல்ல வந்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல என்னோட ஒய்ஃபோட இது அங்க நடக்கும்போது போலீஸ்ல எல்லாமே வந்தாங்க. அவங்க வந்துட்டு போலீஸ் நான் எஃப்ஐஆர் எடுக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சைட்ல இருந்து எஃப்ஐஆர் எடுத்துட்டாங்க. நேற்று தான் நான் ஊர்ல இருந்து வந்தேன். நான் வந்து ஆஃப்ஷோர்ல ஒர்க் பண்றேன். நான் நேற்று தான் ஊர்ல இருந்து வந்தேன். வந்த உடனே நான் பையனை கொண்டு போயிட்டு ஸ்டேஷனுக்கு போகும்போது அங்கே இன்ஸ்பெக்டர் மிஸ்டர் ரஜினிஷ் சார் வந்து ரொம்ப தங்கமான மனுஷன். அவரு எங்களுக்கு வந்து சொன்ன ஒரு விஷயம்னா, குழந்தை தான்ப்பா முக்கியம், அவன் வாழ்க்கை இது இருக்கு, நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க எஃப்ஐஆர் எடுத்துட்டோம், அவங்க சைட்ல இருந்து எங்க சைட்ல இருந்து நாங்க என்ன பண்றோமோ கண்டிப்பா பண்றோம், உங்களுக்கு எஃப்ஐஆர் காப்பி நாங்க உங்களுக்கு கூடிய நாளைக்கு இல்லை இன்னைக்கு இல்லை நாளைக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் சார் நடந்தது இது வரைக்கும்.
மிஸ் பேரு, அவங்க பேரு என்ன?
அவங்க மிஸ் பேர் என்னம்மா?
மிஸ்ஸு பேர் வந்து Nayaki miss sir.
Nayaki miss sir. இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, குழந்தைய நீங்க வந்து அடிக்க கூடாதுன்னு நான் வந்து யாரையும் சொல்லலை. குழந்தைங்களுக்கு அடிக்கிற ஒரு நார்மலா அடிக்கிறதுனா நீங்க பின்னாடி அடிங்க, முதுகுல அடிங்க. உங்களுக்கு அவ்வளவு என்ன வன்மை அந்த குழந்தை மேல? காதை பிடிச்சி இழுத்து அந்த காது அந்த ஓட்டையை நீங்க போட்டோல பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கை உள்ள போற அளவுக்கு அந்த குழந்தையோட வன்மை என்ன இருக்கு? அந்த குழந்தைய நேற்று போலீஸ் ஸ்டேஷன்ல கேட்கும்போது அவங்க பாதி நல்லவங்க பாதி கெட்டவங்க. அந்த குழந்தைக்கு யாராவது சொல்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கு அந்த பையனோட அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி இன்னைக்கு போய் ட்ரெஸ்ஸிங் பண்ணும் போது அந்த அந்த உள்ள இருக்கிற ராடை எடுத்து அவன் அழுது என் வீட்டு ஹாஸ்பிட்டல்ல எப்படி இருக்கும் சொல்லுங்க?
துடிச்சிட்டான் சார், ரொம்ப அழுதுட்டான், ரத்தம் ஊத்துது சார்.
ஒரு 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 குழந்தை ஃபுல்லா ரத்தமா ஊத்துது.
பஞ்சை எடுத்த உடனே ரத்தமா ஊத்துது சார், பார்க்க முடியல சார்,
அந்த பைப் அந்த நீ டாக்டர் காட்டுற இன்னைக்கு கூட அவ்வளவு அவ்வளவு வன்மத்தை வச்சு நீங்க குழந்தைகிட்ட திணிக்கணுமா?
பார்க்க முடியல சார்.
குழந்தை வந்து என்ன ஒரு 5வது படிக்கிற பிள்ளைங்க. இப்ப நேத்து போயிட்டு அந்த ஸ்கூல்ல போய் கேட்கும் போது கூட நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மிஸ், என்னை பார்த்தா குழந்தைங்க பயப்படல, குழந்தைங்க பயப்படணும்னு நீங்க எதுவுமே பண்ணக்கூடாதுங்க.
அவங்க சொல்றாங்க சார். எனக்கு அந்த வாதங்கிறது தான் சார் அவங்க மேல 2 அடியும் அடிச்சுட்டேன். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, என்னை பார்த்தா என் பசங்கெல்லாம் பயப்படுவாங்கன்னு எனக்கு சொல்லும் போது எனக்கு என் மனசு தாங்கலை சார். நான் தெரியாம பண்ணிட்டேம்மா, உன் புள்ள காலில் கூட விழுற, நான் பண்ணதுக்கு உன் பிள்ளைக்கு என்ன ஆனாலும் நான் பாக்குறேன் சொல்லியிருந்தா அந்த அம்மா நான் ஒண்ணுமே பண்ணியிருக்க மாட்டேன், பரவாயில்ல நீங்க ஏதோ தெரியாம பண்ணியிருப்பீங்கன்னு நான் போயிருப்பேன். நான் வந்து அவங்க வந்து உட்காஞ்ச உடனே நான் ஸ்ட்ரிக்டா இருந்தேன், என்னை பார்த்தா எல்லாம் பயப்படுவாங்கன்னு அந்த வார்த்தையை சொல்ல சொல்ல எனக்கு அந்த இது, என் புள்ள நல்லா படிக்கிற புள்ள சார், எந்த ஒரு தப்பா நான் இது வரைக்கும் அவன் பிளாக் மார்க்கே அவனுக்கு கிடையாது, எந்த மிஸ்ஸும் அவனை தப்பா
இது வரைக்கும் எந்த நெகட்டிவிட்டியும் இல்லாத பையன் சார் அவன்.
அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
சொன்னது இல்லை.
சார் எனக்கு ஒரே விஷயம் தான் சார், அந்த டீச்சரு இதுக்கு மேலே அவங்க ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த எனக்கு வந்து ஸ்கூல் மேலே வந்து அகேன்ஸ்டாக நான் போகவே மாட்டேன் சார். ஏன்னா முழுக்க முழுக்க பண்ணது டீச்சர். அவங்களோட ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு எந்த பிள்ளைக்கும் அந்த ஸ்கூல்ல என் பிள்ளைய மீறி யாருக்கும் ஆகக்கூடாது.
இதுக்கு மேல எந்த பிள்ளைக்கும் இந்த மாதிரி பாதிப்பு வரக்கூடாது சார். அதுக்காக தான் நான் இப்ப கூட பேச வரேன்.
காவல் நிலையத்திலும் ஆசிரியை தாக்கியுள்ளீர்கள் என காரணம் காட்டி நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்துவதாக கூறப்படுகிறது. இதனால் பெற்றோரும் செய்வதறியாது தவித்து வருகின்றனர். சிறுவனின் காதை பீத்த ஆசிரியை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற குரல் வலுத்துள்ளது.